வணக்கம் நட்பு சொந்தங்களே, நான் உங்கள் ஏலிசம். இந்த பாடல் எனது கருப்பன் கதைக்காக நான் எழுதியது. கருப்பன் கதையின் நாயகன் மரண தண்டனை விதித்து தூக்கில் அவனது கழுத்து மாட்டப்படும் போதும் நான் இளையராஜாவின் பாட்டை கேட்டுக்கொண்டுதான் சாக வேண்டும் என்பது அவனது இறுதி ஆசை. அப்படிப்பட்ட கதையில் துவக்க பாட்டாக வரும் இந்த பாடல் நானாக எழுதி நானே எனது குரலில் பாடி காமிக்கிறேன். எப்படி இருக்கிறது என்பதை கருத்துக்களில் சொல்லுங்கள். ராசா இளைய ராசா பாட்டை கேட்டு வளர்ந்த கூட்டம், அவர் பேரை சொன்னாதலையாட்டம். கொஞ்சம் டியூன் பண்ணிக்கிறேன். நம்ம ராசா இளைய ராசா பாட்டை கேட்டு வளர்ந்த கூட்டம், அவர் பேரை சொன்னாதலையாட்டம். இளவட்டம் இளவட்டம் பரவட்டும் மின்னா, கொடிகட்டும் கொடிகட்டும் பரவசந்தான். பரவட்டும் பரவட்டும் பரவசம் மின்னா, ஒவ்வொரு பாட்டுமே பரவசந்தான். ராசா இளைய ராசா பாட்டை கேட்டு வளர்ந்த கூட்டம், அவர் பேரை சொன்னாதலையாட்டம். காதலிக்க ஒரு பாட்டு, கைபிடிக்க ஒரு பாட்டு, காதலிக்க ஒரு பாட்டு, கைபிடிக்க ஒரு பாட்டு, கட்டிக்கொள்ள ஒரு பாட்டு, கலவிக்கு காத காட்டு. காதலிக்க ஒரு பாட்டு, கைபிடிக்க ஒரு பாட்டு, கட்டிக்கொள்ள ஒரு பாட்டு, கலவிக்கு காத காட்டு. ராசா நம்ம ராசா இளைய ராசா பாட்டை கேட்டு வளர்ந்த கூட்டம், அவர் பேரை சொன்னாதலையாட்டம். ராசா இளைய ராசா பாட்டை கேட்டு வளர்ந்த கூட்டம், அவர் பேரை சொன்னாதலையாட்டம். இளவட்டம் இளவட்டம் பரவட்டும் மின்னா, கொடிகட்டும் கொடிகட்டும் பரவசந்தான். பரவட்டும் பரவட்டும் பரவசம் மின்னா, ஒவ்வொரு பாட்டுமே பரவசந்தான். ராசா நம்ம ராசா இளைய ராசா பாட்டை கேட்டு வளர்ந்த கூட்டம், அவர் பேரை சொன்னா தலையாட்டம். நன்றி, மிக்க மகிழ்ச்சி.